நியூ இயர் ஆஃபர் 25 ரூபா.
25 ரூபா நியூ இயர் ஆஃபர் 25. இவன் வேர்ல்டு லெவல் ஃபேமஸ். என்ன ஃபேமஸ்? வேர்ல்டு லெவலில் பார்த்துங்க. அண்ணா இது என்னண்ணே? அண்ணே ஒரே ஓனரு, TN 67 number, ஒரே ஓனரு. வண்டியில் எந்த குறை இருக்கா? வண்டி சுத்தமாக இருக்கும். அப்படியே லைட்டாக அடிங்க. இல்லை போயிட்டு ரெண்டு வாட்டி போயிட்டு வந்து கூலி தான் தனி. இது யமஹா கிரக்ஸ் 16 ரூபா சொல்கிறேன். பணத்தில் வாங்க 15 ரூபாய்க்கு தரேன். எவ்வளோக்கு? 15 ரூபாய்க்கு. இது ஹீரோ மேஸ்டர் பணத்தில் வாங்க 30 ரூபா, 28 ரூபாய்க்கு வாங்கி தரேன். எவ்வளோக்கு? 28 ரூபாய்க்கு. இது ஷைனு 32 ரூபா சொல்கிறேன். பணத்தில் வாங்க 30 ரூபா, 28 ரூபாய் வாங்கி தரேன். இது பாருங்க யூனிகான் 35 ரூபா சொல்கிறேன். அவ்வளோ இல்லை, பணத்தை வாங்க 33 ரூபா, 32 ரூபா, 30 ரூபாய் வாங்கி தரேன். எவ்வளோ? 31 ரூபாய்க்கு. சுசுகி சாம்ராய் 99, ஒரே ஓனர், வண்டி எல்லாமே நல்லா இருக்கு. டிவிஎஸ் ஸ்விஃப்ட் இது உங்களுக்கு பார்த்தீங்கன்னா 32 ரூபா சொல்கிறேன். அவ்வளோ இல்லை, பணத்தில் வாங்க 28 ரூபாய் வாங்கி தரேன். எவ்வளோக்கு? 28 ரூபாய்க்கு. டூயட் 35 ரூபா. எவ்வளோ? 35 ரூபா. அவ்வளோ இல்லை, பணத்தை வாங்க 33 ரூபாய் வாங்கி தரேன். எவ்வளோ? 33 ரூபாய்க்கு. ஸ்ப்ளெண்டர் பிளஸ் யார் வந்தாலும் 30 ரூபாய் கிடைக்கும். இழுத்து பிடிச்சோம்னா 28 ரூபாய் வாங்கி தரேன். எவ்வளோக்கு? 28,000 ரூபாய்க்கு.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம சூப்பரான ஒரு வீடியோ தாங்க பார்க்க போகிறோம். யூஸ்டு பைக் தாங்க பார்க்க போகிறோம். திருச்சி பட்டாபிராமன் ஸ்ட்ரீட்டில் இருக்கிற MSR auto consultancy தாங்க இன்றைக்கி நம்ம வந்திருக்கோம். தெரியும்.
ஹாய் வியூவர்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். நான் உங்க திருச்சி msr பாய். அனைவருக்கும் கிறிஸ்துமஸ் நல்வாழ்த்துக்கள். Advance happy new year. வாங்க, நியூ இயர்க்கு என்னால் முடிஞ்ச அளவுக்கு என்ன பண்ண முடியுமோ நம்ம சேனலுக்கு புதுசாக பண்ணி தரேன். புதுசாக யாரும் சேனலை பார்க்குறீங்களா? சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் கமெண்ட் பண்ணாங்க லைக் கமெண்ட் பண்ணுங்க. லைக் கமெண்ட் பண்ணுறவங்க எல்லாத்துக்குமே 100 ரூபாய்க்கு கேக்கு கண்டிப்பாக உண்டு, இல்லை பெட்ரோல் உண்டு, இல்லை அதுக்கு உண்டான பொருள் உண்டு. வாங்க, யாராக இருந்தாலும் வாங்க. அதே மாதிரி நியூ இயர்க்கு ஆஃபர் ஏற்கனவே நம்ம சொன்ன மாதிரி தான். ஜென்ஸாக இருந்தால் ஃபேண்ட் டிஷர்ட், லேடிஸாக இருந்தால் உங்களுக்கு கையில் அதுக்குரிய மதிப்புக்குரிய 1000 ரூபா காசு அவங்களே போய் எடுத்துக்கலாம். அண்ணே லைக் கமெண்ட் போடுறதுக்கு வேற ஏதாவது பண்ணுங்கண்ணே. அண்ணே நேரில் வாங்க, முடிஞ்ச அளவுக்கு என்னென்ன பண்ணுமோ எல்லாத்தையும் பண்ணி தர சொல்கிறேன். வாங்க, ஒன்று ஒன்றா பார்த்துருவோம் வாங்க. இது ஹீரோ மேஸ்ட்ரோ. ஹீரோ மேஸ்ட்ரோ 2017 மாடல், ஒரே ஓனர், இன்ஜின் அவுட்லுக் மெயின் எல்லாமே நல்லா இருக்கும், குவாலிட்டியாக இருக்கும். அண்ணே மேஸ்ட்ரோ நல்லா இருக்கும், அதையும் தெளிவாக சொல்கிறேன். 2017 மாடலு 32 ரூபா சொல்கிறேன். பணத்தை வாங்க 30 ரூபா, 28 ரூபாய்க்கு வாங்கி தரேன். எவ்வளோக்கு? 28 ரூபாய்க்கு 2017. லோ பட்ஜெட் தான், லோ பட்ஜெட் தான், பார்த்துங்க. இதை பாருங்க, ஜிக்ஸர் 2016, இன்ஜின் அவுட்லுக் மெயின் எல்லாமே நல்லா இருக்கும், குவாலிட்டியாக இருக்கும். வண்டியில் எந்த குறையும் இல்லை, வண்டி சுத்தமாக இருக்கும். திருச்சி நம்பர், ஒரே ஓனர். இந்த உங்களுக்கு பார்த்தீங்கன்னா 33 ரூபா. எவ்வளோ? 33 ரூபா. 2016 மாடல் 33 ரூபா. இதே எஃபிஜெட்டாக இருந்தால் 50 ரூபா விற்கும். ஜிக்ஸரை கண்டு தான் 33 ரூபா. பார்த்துங்க. இது பாருங்க, இது ஷைனு 2012, இன்ஜின் அவுட்லுக்கு மெயின் எல்லாமே நல்லா இருக்கும். 12 என்ன நல்லா இருக்கும், அந்த நல்லா இருக்கும். இது உங்களுக்கு பார்த்தீங்கன்னா 32 ரூபா சொல்கிறேன். பணத்தில் வாங்க 30 ரூபா, 28 ரூபாய் வாங்கி தரேன். எவ்வளோக்கு? 28 ரூபாய்க்கு. இது பாருங்க, யூனிகான் 2013, இன்ஜின் அவுட்லுக் மெயின் எல்லாமே நல்லா இருக்கும், குவாலிட்டியாக இருக்கும். 2013 35 ரூபா சொல்கிறேன். அவ்வளோ இல்லை, பணத்தை வாங்க 33 ரூபா, 32 ரூபா, 30 ரூபாய் வாங்கி தரேன். எவ்வளோ? 31 ரூபாய்க்கு. இது பாருங்க, சுசுகி சாம்ராய் 99, ஒரே ஓனர், வண்டி எல்லாமே நல்லா இருக்கு. எஃப்சி இன்சூரன்ஸ் மட்டும் பார்க்கணும். 32 ரூபா சொல்கிறேன். பணத்தில் வாங்க 30 ரூபா. அண்ணே சுசுகி என்ன ஏன்னா இப்படி சொல்கிறீங்க? சுசுகி வேற.
30 ரூபா இல்ல, நியூ இயர் ஆஃபர் 25 ரூபா.
ஆ ஆ 25 ரூபா நியூ இயர் ஆஃபர் 25 ரூபா. இங்க பாருங்க. ஆமா அண்ணே சுசுகி, இது சுசுகி சாம்ராய், நல்லா மனசுல வச்சுட்டு பார்க்கணும். சுசுகி வேற, சுசுகி சாம்ராய் வேற.
ஒரிஜினாலிட்டியா இருக்கு.
இன்ஜினே ஒரிஜினாலிட்டியா இருக்கும், குவாலிட்டியா இருக்கும், பார்த்தாங்க. ஆமா இது பாருங்க, TVS Swift 2016 model, engine Outlook main எல்லாமே நல்லா இருக்கும், குவாலிட்டியா இருக்கும், வண்டியில எந்த குறையும் இருக்காது. இது உங்களுக்கு பார்த்தீங்கன்னா 32 ரூபா சொல்றேன். அவ்வளோ இல்லை, பணத்தில் வாங்க 28 ரூபாய் எழுந்துரு. எவ்வளோக்கு? 28 ரூபாய்க்கு பார்த்தாங்க. இது பாருங்க, எஸ்பி சைனு 2016, இன்ஜின் அவுட்லுக் மெயின் எல்லாமே நல்லா இருக்கும், குவாலிட்டியா இருக்கும், வண்டியில எந்த குறையும் இருக்காது. 2016 திருச்சி நம்பர், ஒரே ஓனர், 42 ரூபா, 40 ரூபா, 39 ரூபாய் கிடைக்கும். எவ்வளோ? 39 ரூபாய்க்கு. அவஞ்சர் முடிஞ்சிருச்சு. வாங்க இது பாருங்க, NS 200 2014 கிடைக்கும், 15, 50 ரூபா, 48 ரூபா, 47 ரூபா, 45 ரூபாய்க்கு தருவேன். 45 ரூபாய்க்கு. 25 ரூபா இருந்தால் 20 ரூபா லோன் போட்டுக்கலாம் பார்த்துங்க. இது பாருங்க, டூயட் 2018 மாடல், இன்ஜின் அவுட்லுக் மெயின் எல்லாமே நல்லா இருக்கும், குவாலிட்டியா இருக்கும், வண்டியில் எந்த குறையும் வண்டி நல்லா இருக்கும். 18 டூயட்டு 35 ரூபா. எவ்வளோ? 35 ரூபா. அவ்வளோ இல்லை, பணத்தை வாங்க 33 ரூபாய் எழுந்துரு. எவ்வளோ? 33 ரூபாய்க்கு 2018 டூயட்டு, கரூர் நம்பர், ஒரே ஓனர் பார்த்துங்க. டியோ 2022 மாடல், இன்ஜின் அவுட்லுக் மெயின் எல்லாமே நல்லா இருக்கும். இங்கிட்டு பாருங்க, சின்ன சின்ன குறைகள் இருக்கும். இங்கே பாருங்க, லைட்டாக கிராச்சஸ் இருக்கா? இங்கிட்ட பாருங்க, இங்கிட்ட லைட்டாக கிராச்சஸ் இருக்கா? அதனால தான் 72 ரூபா சொல்கிறேன். அவ்வளோ இல்லை, பணத்தில் வாங்க 68 ரூபாய் எழுந்துரு. எவ்வளோக்கு? 68 ரூபாய்க்கு பார்த்துங்க. இது பாருங்க, ஏரக்ஸ் 2023, இன்ஜின் அவுட்லுக் மெயின் எல்லாமே நல்லா இருக்கும், குவாலிட்டியாக இருக்கும், வண்டியில் எந்த குறையும் இருக்காது. 2023 ஒன் டே ஆஃபரா இது உங்களே பார்த்தீங்கன்னா 1 ரூபா 95 ரூபாய்க்கு வாங்கி தரேன். எவ்வளோக்கு? 95 ரூபாய்க்கு. ஏரக்ஸ் 2023, இன்னைக்கு புதுசு 1,85,000 ரூபா வரும் பார்த்துங்க. இது பாருங்க, நம்ம கடையோட ராட்சசன் அப்படிங்கிற லைட்டா திரும்புங்க. இப்போ தெரியுதா? இவன் வேர்ல்டு லெவல் ஃபேமஸ். என்ன ஃபேமஸ்? வேர்ல்டு லெவலில் பார்த்துங்க. அண்ணா இது என்னண்ணே? அண்ணே ஒரே ஓனரு, TN 67 number, ஒரே ஓனர். அப்பா எஃப்சி இன்சூரன்ஸ் கரண்ட்ல இருக்கா? கரண்ட்டு எஃப்சி இன்சூரன்ஸ் கரண்ட்டு. ஆமாம் கரண்ட்ல இருக்கு. 1.45 சொல்கிறாங்க. அவ்வளோலாம் இல்லை, பணத்தை வாங்க 1.40. எவ்வளோக்கு? 1.40. பணத்தை எடுத்துருவாங்க, இழுத்து முடிஞ்சு வியாபாரம் பண்ணி தரேன். ஃபுல்லாக காட்டுங்க அண்ணே, ஃபோட்டோ போடுங்க, அது போடுங்க, இது போடுங்க. டோர் சைடு டோர்லாம் மாட்டி தரேன். பேட்டரி கழட்டி வச்சிருக்கேன், பார்த்துங்க. வண்டி ஏற்றுச்சரு. அலாயில் வேணும்னா அலாயில் போட்டுக்கலாம், போக்சில் வேணும்னாலும் போக்சில் போட்டுக்கலாம். ரெண்டுல எதை கேட்டாலும் மாட்டி தர சொல்கிறேன்.
ஸ்டார்ட் பண்ணி.
ஸ்டார்ட் பண்ணி காட்டணுமா? சும்மா லைட்டாக அப்படி எல்லாமே A to Z standard bore எல்லாமே வேலை பார்த்து ஃபர்ஸ்ட் கிளாஸா வச்சிருக்கு. இவரை காட்டுங்க. இவர் பார்ப்பதற்கு விற்பதற்கு அல்ல. ஏன்னா இவர் காஸ்டே 2 லட்ச ரூபா ஓடிந்துருச்சு. என்னடா MSRல எந்த வீடியோ போட்டாலும் 2 லட்ச ரூபா 2 லட்சம் இருக்கேன். அண்ணே முடியலண்ணே, அந்த அளவுக்கு எடுத்து வண்டி எடுத்து எல்லாமே எடுத்து. எந்த ஒரு நம்பர்ப்பா?
32.
TN 32. ஆமா, ஒரே ஓனரு. FC insurance FC ஆன்லைன்ல காட்டும், கையில இல்ல, ஆன்லைன்ல மட்டும்தான் காட்டும். ஒரே ஓனரு. வண்டியில எந்த குறை இருக்கா, வண்டி சுத்தமா இருக்கும். அப்படியே லைட்டா அடிங்க. வண்டி எடுத்த ஒரு வேலை, ரெடி பண்ண ஒரு வேலை, இதுல போயிட்டு 2 வாட்டி போயிட்டு வந்த கூலி தான் தனி. எல்லாமே போட்டு ப்ராப்பரா பக்காவா வச்சிருக்கு. யார் வந்தாலும் இது 1.80. எவ்வளோ? 1.80. அதுக்கு கீழே இது இறங்காது. பார்த்துங்க யாரா இருந்தாலும். அண்ணே லோன் போட முடியுமா? அண்ணே லோன் போட முடியாதுண்ணே. இவனை மாதிரி ராட்சசனுங்களா லோன் கிடையாதுண்ணே. அதை மாதிரி தெளிவா தெரிஞ்சுங்கண்ணே. வாங்கண்ணே.
வண்டி வேலை பார்க்குற மெக்கானிக்கு அப்பாயின்மெண்ட் வாங்க முடியல. இதை ரெடி பண்ணி தர்றது
இந்த வண்டியை கோயம்புத்தூர்ல வேலை பார்க்குற மெக்கானிக்கு அப்பாயின்மெண்ட்டே கிடைக்கலையா?
அப்பாயின்மெண்ட் கொடுத்து வேலை பார்த்து எடுத்து வரேன்.
அவர் ஆபரேஷன் டி அவர்.
வண்டி அவர் வேலை பார்த்து கொடுத்தாதான் வண்டி ஒர்க் அவுட்டே ஆகும். அதை வெயிட் பண்ணி வேலை பார்த்து எடுத்து வந்திருக்கேன். வண்டி பட்டாசா இருக்கும், பார்த்துங்க. நேரில் வந்து பார்க்க சொல்லுங்க. வண்டி
வண்டி நெருப்பாட்டம் இருக்கும், விலையும் நெருப்பாட்டம் தான் இருக்கும். ஆமா,
சீட்லாம் பாருங்க ஒரிஜினாலிட்டியா. அது அவர் செஞ்சாதான் சரியா வரும்.
வாங்க அடுத்த வண்டியை காட்டுவோம். இது பாருங்க, இது புல்லட்டு TN 59 Madurai number. வண்டி A to Z எல்லாமே நல்லா இருக்கும். 7008 7008 ஒரே நம்பரு. வண்டி அப்படியே ஃபுல்லாக காட்டுங்க. குரோம் வரைக்கும் காட்டுங்க. குரோமு எல்லாமே பாருங்க. பெயிண்டிங் கீண்டிங் எல்லாமே. வா, ஒரே ஒரு வாட்டி ஸ்டார்ட் பண்ணி காட்டிருங்களேன். இந்தா செல்ஃபை போடுங்க.
சைலன்சர்லாம் எங்க
நெருப்பாட்டம் இருக்குதா, அப்படியே போடுங்க. வண்டி A to Z எல்லாமே விட்டு கம்பெனியில் விட்டு சர்வீஸ் பண்ணி எல்லாமே பக்கா வச்சிருக்கு. வந்தா நல்லபடியா கம்பெனியில் விட்டு செக் பண்ணி பார்த்துட்டு வந்து பணம் கொடுங்க. இப்போ இவ்வளவு தூரம் பேசுறீங்க, வெளியே சொல்லுங்க. அண்ணே கஸ்டமர் 1.32 கேட்குறாங்கண்ணே. 2016 ஒரே ஓனர், வண்டி எல்லாமே நல்லா இருக்குண்ணே. 1.32 அவ்வளோலாம் இல்லைண்ணே. பணத்தில் வாங்க, 1.27க்கு வாங்கி தரேன். முடிச்சு கொடுத்தா பாய போறப்ப பாய கட் பண்ணிட்டு போயிருங்க. அதை மெயினாக தெளிவாக சொல்றேன். இது அவனிஸ் 2022 இன்ஜின் அவுட்லுக் மெயின் எல்லாமே நல்லா இருக்கும், குவாலிட்டி இருக்கும். 2022 ஒரே ஓனர், TN 68 number. வண்டியில எந்த குறையும், வண்டி சுத்தமா இருக்கும். 72 ரூபா சொல்றேன். எவ்வளோ? 72 ரூபா. 2022 72 ரூபா சொல்றேன். பணத்தில் வாங்க, இழுத்து முடிச்சு வியாபாரம் பண்ணி தான் சொல்றேன். ஆமா பாத்துங்க. இது வருங்க, இது ஆக்டிவா 2017 மாடல். இன்ஜின் அவுட்லுக் மெயின் எல்லாமே நல்லா இருக்கும், குவாலிட்டி இருக்கும்.
எல்லாமே பெயிண்ட் அடிச்சு ஃபுல் பம்பர் கிட்ட போட்டு எல்லாமே பக்கா வச்சிருக்கேன். 52 ரூபா சொல்றேன், அவ்வளோதான் இல்லை, பணத்தை வாங்க 48 ரூபாய்க்கு. எவ்வளோக்கு? 48 ரூபாய்க்கு இழுத்து பிடிச்சி வாங்கி தர சொல்றேன். பார்த்தாங்க. இது பாருங்க, ஃபேஷினோ 2021 மாடல், இன்ஜின் அவுட்லுக் மெயின் எல்லாமே நல்லா இருக்கும், குவாலிட்டியாக இருக்கும். 70 ரூபா சொல்றாங்க, அவ்வளோலாம் இல்லை, பணத்தை வாங்க 65 ரூபா. எவ்வளோ? 65 ரூபா. பார்த்துங்க. இது பாருங்க, Avenis Suzuki Avenis full bumper கிட்ட போட்டிருக்க 2023, ஒரே ஓனர், இன்ஜின் அவுட்லுக் மெயின் எல்லாமே நல்லா இருக்கும், குவாலிட்டியாக இருக்கும். TN 65 number. வண்டி கம்மி கிலோமீட்டர் வண்டி ஒன்று, வண்டி கிளாஸாக இருக்கும், தரமாக இருக்கும். இது உங்களுக்கு பார்த்தீங்கன்னா 82 ரூபா சொல்கிறேன், அவ்வளோ இல்லை, பணத்தை வாங்க 80 ரூபாய் வாங்கி தரேன். எவ்வளோக்கு? 80 ரூபாய்க்கு 2023. இன்னைக்கு புதுசு வாங்க அப்படிங்கன்னா 1,35,000 ரூபா வருதுண்ணே. பார்த்துங்கண்ணே. இது பாருங்க, ஜூபிட்டர் 2022, ஒரே ஓனர், இன்ஜின் அவுட்லுக் மெயின் எல்லாமே நல்லா இருக்கும், குவாலிட்டியாக இருக்கும். ஃபுல் பம்பர் கிட்ட போட்டு எல்லாமே போட்டு வண்டி ஃபுல் ஃபிட்டிங்கோட இருக்கு. TN 77 number. இது உங்களுக்கு பார்த்தீங்கன்னா 82 ரூபா சொல்றேன், அவ்வளோ இல்லை, பணத்தை வாங்க 80 ரூபா, 78 ரூபாய் வந்துடும். எவ்வளோக்கு? 78 ரூபாய்க்கு. பார்த்துங்கண்ணே. இது பாருங்கண்ணே, இது ஜூபிட்டர் அதே தான் 2023 மாடல், ஆரஞ்சு கலர், வண்டி கிளாஸாக இருக்கும், தரமாக இருக்கும், ஒரே ஓனர், வண்டியில் எந்த குறை இருக்கா, வண்டி சுத்தமாக இருக்கும். 85 ரூபா சொல்கிறேன், அவ்வளோ இல்லை, பணத்தை வாங்க 80 ரூபாய்க்கு வாங்கிக்கிறேன். எவ்வளோக்கு? 80 ரூபாய்க்கு முடிச்சு கொடுத்தா பாய்க் கிடக்கம் சொன்னா பார்த்துங்க. ஆமாம். இது பாருங்கண்ணே, அக்சஸ் 2022 மாடல், இன்ஜின் அவுட்லுக் மெயின் எல்லாமே நல்லா இருக்கும், குவாலிட்டியாக இருக்கும். இவங்களை பார்த்தீங்கன்னா 82 ரூபா சொல்கிறேன், பணத்தில் வாங்க 78 ரூபாய் வாங்கிக்கிறேன். எவ்வளோக்கு? 78 ரூபாய்க்கு. பார்த்துங்க. இது பாருங்க, இது ஆக்டிவா 2022 மாடல், ஆக்டிவா 2022, இன்ஜின் அவுட்லுக் மெயின் எல்லாமே நல்லா இருக்கும், குவாலிட்டியாக இருக்கும். 75 ரூபா சொல்கிறாங்க, அவ்வளோலாம் இல்லை, பணத்தில் வாங்க 72 ரூபாய் வாங்கிக்கிறேன். எவ்வளோக்கு? 72 ரூபாய்க்கு 2022 மாடல். பார்த்துங்க. இது முடிஞ்சிருச்சுண்ணே, இது நாளைக்கு வீடியோ போடலாண்ணே. இதை பாருங்கண்ணே, இது 2020 மாடல், இன்ஜின் அவுட்லுக் மெயின் எல்லாமே நல்லா இருக்கும், குவாலிட்டியாக இருக்கும், வண்டியில் எந்த குறை இருக்காண்ணே. அண்ணா 65 ரூபா சொல்கிறாங்க, அவ்வளோலாம் இல்லை, பணத்தில் வாங்க 60 ரூபாய்க்கு பண்ணி தரேன். எவ்வளோக்கு? 60 ரூபாய்க்கு 2020 மாடல் ஆக்டிவா பண்ணி தரேன். பாருங்கண்ணே. இது பாருங்கண்ணே, ஆக்டிவா 2016, இன்ஜின் அவுட்லுக் மெயின் எல்லாமே நல்லா இருக்கும், குவாலிட்டியாக இருக்கும், வண்டியில் எந்த குறை இருக்காது. இது உங்களுக்கு பார்த்தீங்கன்னா 48 ரூபா சொல்கிறாங்க, அவ்வளோ இல்லை, பணத்தில் வாங்க 46 ரூபாய்க்கு வாங்கி தர்றேன். பார்த்துங்க. இந்த புல்லட் பார்த்தீங்கன்னா 2015 மாடல், 2015 வண்டி ஒரிஜினாலிட்டியாக இருக்கு அண்ணே. ரீபெயிண்ட் அந்த பெயிண்ட் இந்த பெயிண்ட் இல்லைண்ணே, வண்டி ஒரிஜினாலிட்டி பெயிண்ட் கம்பெனியில் விட்டா செக் பண்ணிக்கலாண்ணே. அண்ணா எவ்வளோண்ணே விலை சொல்கிறீங்க? 1.25 சொல்கிறாங்க, பணத்தோட வாங்க 1.20க்கு வாங்கி தரேன். எவ்வளோக்கு? 1,20,000 ரூபாய்க்கு வாங்கி தரேன். 2015 வண்டி A to Z கிளாஸாக இருக்கும், தரமாக இருக்கும். வண்டியில் ஒரு சின்ன கோடு கிராச்சஸ் கூட வண்டி அவ்வளோ சுத்தமாக ஜென்யூனாக வச்சுருக்காங்கண்ணே. பார்த்துங்கண்ணே. இது பாருங்க, RX 2000 Pulsar RS 2023, ஒரே ஓனர், இன்ஜின் அவுட்லுக் மெயின் எல்லாமே நல்லா இருக்கும், குவாலிட்டியாக இருக்கும், வண்டியில் எந்த குறையும் இருக்காது.
1.55 சொல்கிறேன், அவ்வளோதான் இல்லை, பணத்தை வாங்க. 1.50 ஆனால் 1.48 பண்ணி தரேன். 1,48,000 பண்ணி தரேன். 2023 மாடல். அண்ணா எனக்கு புதுசு வாங்க அப்படின்னா 2,30,000 ரூபா, 2,40,000 ரூபா பில்லு வருதுண்ணே. வண்டியில் A to Z எல்லாமே நல்லா இருக்கும், தரமாக கிளாஸாக இருக்குண்ணே. பார்த்துங்கண்ணே. இது பாருங்கண்ணே, 220 2023 இன்ஜின் அவுட்லுக்கு மேனு எல்லாமே நல்லா இருக்கும், குவாலிட்டியாக இருக்கும். வண்டியில் எந்த குறையும் வண்டி சுத்தமாக இருக்கும். இது உங்களை பார்த்தீங்கன்னா 1.30 சொல்கிறேன். எவ்வளோ? 1.30. பணத்தில் வாங்க, 1.25க்கு வாங்கி தரேன். எவ்வளோக்கு? 1.25க்கு. வண்டி எல்லாமே கம்மி, குவாலிட்டியாக தரமாக இருக்கும். வண்டி கம்மி கிலோமீட்டர் தான் வண்டி ஓடி இருக்கு. அண்ணே உண்மையாலுமே, அண்ணே உண்மையாலுமே வண்டி கம்மியான ஓடி இருக்கு. ஷோரூமில் பார்த்து செக் பண்ணி கொடுக்கலாண்ணே. அதுக்கு நான் ஃபுல் கேரண்டி தர சொல்றேன். வெறும் 6000 தான் வண்டி ஓடி இருக்கு. வண்டியில் ஒரு சின்ன கோடு கிராஸ் வண்டி அவ்வளோ கிளாஸாக இருக்கும். இது பாருங்க, எக்ஸ்பல்ஸ் 2022 4V engine A to A கிளாஸாக இருக்கும், தரமாக இருக்கும். வண்டியில் ஒரு சின்ன கோடு கிராசஸ் கூட வண்டி அவ்வளோ ஃப்ரெஷ்னஸாக இருக்கும். எப்படி இருக்கும்? ஃப்ரெஷ்னஸாக. திருச்சி நம்பர், ஒரே ஓனர், ஃபேன்சி நம்பர் 1122 1122. வண்டியில் எந்த விலைக்கு வண்டி சுத்தமாக இருங்க. கஸ்டமரு 95 ரூபா கேட்குறாங்க, அவ்வளோலாம் இல்லை. நேரில் வாங்க, 90 ரூபாய்க்கு இழுத்து வாங்கி தரேன். எவ்வளோக்கு? 90 ரூபாய்க்கு இழுத்து வாங்கி தரேன். முடிஞ்சு கொடுத்தா பாய் கிடக்குன்னு தான். வண்டி அப்படியே ஃபுல்லாக கிடக்கு. வண்டியில் ஒரு சின்ன கொடுக்குற கூட அவ்வளோ சுத்தமாக ஜென்யூனாக குவாலிட்டி இருக்கும். பேக் அண்ட் டிஸ்க் வந்துடும், ஏபிஎஸ் வந்துடும். காட்டுங்க. பார்த்துங்க. பாருங்க, யூனிகான் 2021 மாடல். யூனிகான் 2021 இன்ஜின் அவுட்லுக் மேனு எல்லாமே நல்லா இருக்கும், குவாலிட்டியாக இருக்கும். வண்டியில் எந்த குறைக்கா வண்டி சுத்தமாக இருக்கும். இது உங்களை பார்த்தீங்கன்னா 85 ரூபா சொல்கிறேன். பணத்தோட வாங்க, 82 ரூபா கிடைக்கும். எவ்வளோக்கு? 82 ரூபாய்க்கு. அண்ணே நீ புதுசு வாங்க போனீங்கன்னா 1,35,000 ரூபா. யாரா இருந்தாலும் வண்டி வாங்க வர்றப்ப இந்த வண்டி இல்லை, இந்த கடைக்குன்னு இல்லை, எந்த கடைக்கு வாங்க போனாலும் வண்டி வாங்க போறதுக்கு முன்னாடி 1க்கு 4 வாட்டி வெளியே விசாரிச்சுக்குங்க. வாங்கலாமா கொல்லாமா என்ன ஏதுன்னு. அண்ணே வாங்கிட்டு போயிட்டு 4 நாள் சென்று, அண்ணே 2 ரூபா விலை கூட இருக்கு, அண்ணே 3 ரூபா விலை கூட இருக்கு, அண்ணே மெக்கானிக் சொன்னாரு வண்டி இதாக இருக்கு, அண்ணே அப்படிலாம் இல்லை. யாரா இருந்தாலும் சரி, கல்யாணம் பண்றதுக்கு முன்னாடி என்ன சொல்றோம், மாப்பிள்ளைய பத்தி 4 பக்கம் நல்லா விசாரிங்க. மாப்பிள்ளைய பத்தி 4 பக்கம் விசாரிச்சுட்டு அதுக்கப்புறம் கட்டி கொடுங்க. கட்டி கொடுத்ததுக்கப்புறம் விசாரிச்சீங்கன்னா ஒண்ணுமே பண்ண முடியாது. அப்புறம் நசீபு அவ்வளவுதான் தலையெழுத்து. அப்பா ஒரே ஏரியால மாத்தி சொல்ல, அப்பா லேடிஸ் ஓட்டு போற எனக்கு கேன்சல் ஆயிடுச்சு, அதனால தாண்டி ஜென்ஸுக்கு மாத்தி சொல்றேன். அதனால மாப்பிள்ளை குடிக்கிறாரு, மாப்பிள்ளை அது பண்றாரு இது பண்றாரு, எதா இருந்தாலும் பொண்ணு கட்டி மாப்பிள்ளைய கட்டி கொடுக்குற முன்னாடி பொண்ணுக்கு நல்லா விசாரிச்சு கொடுங்க. ஆமா, கொடுத்துட்டு நான் சரியா விசாரிக்கல, அது பண்ணல இது பண்ணல, ரிட்டர்ன் எடுத்துக்க, ரிட்டர்ன்லாம் எடுக்க முடியாதுப்பா. அதே சரி, லாஸ்ட் வரைக்கும் நம்ம நசீபு அவ்வளவுதான். அதனால யாரா இருந்தாலும் வண்டி வாங்குறதுக்கு முன்னாடி 10 வாட்டி விசாரிச்சுட்டு வாங்குங்க. வாங்கிக்கிட்டு 4 நாள் சென்று ஐயோ இன்னும் இவ்வளவு சொல்றாங்களே, ஐயோ இவ்வளவு மெக்கானிக் கேட்டாக்க 3 ரூபா கூட தூக்கம் வராம கொள்ளாம இன்னும் எதுவுமே பண்ண முடியாது. அதனால யாரா இருந்தாலும் வண்டி வாங்குறப்ப இந்த கடையில இல்லை, எந்த கடையா இருந்தாலும் வண்டி வாங்குறதுக்கு முன்னாடி நல்லா விசாரிச்சு விசாரிச்சு வாங்கிக்கோங்க. பிடிச்சிச்சுன்னா வாங்கிட்டு போங்க, பிடிக்கலன்னு அது பாட்டு நிக்கட்டும். வாங்கிட்டு போயிட்டு திருப்பி வந்து கேட்டீங்கன்னா பதில் கிடைக்காது. அதை முதல்ல தெளிவாக மென்ஷன் பண்ணிக்கிறேன். ஆமா, அதே மாதிரிதான் லைஃபும் வாழ்க்கையும். ஆமா, இது பாருங்க, இது ஷைனு 2000 20 21 22 மாடலு ஷைனு 2022. இன்ஜின் அவுட்லுக் மேனி எல்லாமே நல்லா இருக்கும், குவாலிட்டியாக இருக்கும். வண்டியில் எந்த குறை இருக்கா, வண்டி சுத்தமாக இருக்கும். வண்டியில் எந்த குறை இருக்கா, வண்டி சுத்தமாக இருக்கும். 2022 72 ரூபா சொல்கிறேன். அவ்வளோ இல்லை, பணத்தை வாங்க, 68 ரூபா கிடைக்கும். எவ்வளோக்கு? 68 ரூபாய்க்கு 2022 மாடல் கிடைக்கும். பார்த்துங்க. அதே தான் இதுக்கும். அது எஸ்பி சைனு, இது சிபி சைனு. 2022 இன்ஜின் அவுட்லுக் மேனி எல்லாமே நல்லா இருக்கும், குவாலிட்டியாக இருக்கும். வண்டியில் எந்த குறை இருக்கா, வண்டி சுத்தமாக இருக்கும். அதான் 72 ரூபா சொல்கிறேன், பணத்தில் வாங்க, 68 ரூபாய் கிடைக்கும். டிவிஎஸ் ரேடியான் 2021 இன்ஜின் அவுட்லுக் மேனி எல்லாமே நல்லா இருக்கும், குவாலிட்டியாக இருக்கும். வண்டியில் எந்த குறை இருக்கா. 2021 ஒரே ஓனரு. 55 ரூபா சொல்கிறாங்க, அவ்வளோலாம் இல்லை, பணத்தில் வாங்க, 53 ரூபாய் கிடைக்கும். எவ்வளோக்கு? 53 ரூபாய்க்கு. அண்ணா இழுத்து பிடிச்சி அண்ணா வாங்கினேன், நேரில் வாங்கினேன், யாராவது இழுத்து பிடிச்சி என்ன வியாபாரம் பண்ணுமோ கண்டிப்பாக பண்ணி தர சொல்கிறேன், வாங்கினேன். இது பாருங்கண்ணே, டிவிஎஸ் ரைடு 2022 இன்ஜின் அவுட்லுக் மேனி எல்லாமே நல்லா இருக்கும், குவாலிட்டியாக இருக்கும். வண்டி அப்படியே ஃப்ரண்ட்டில் கிடங்க, சின்ன சின்ன கிராச்சஸ் இருக்கும். அதனால இந்த வண்டி 70 ரூபா சொல்கிறேன், அவ்வளோ இல்லை, பணத்தை வாங்க, 68 ரூபா, 65 ரூபா கிடைக்கும். எவ்வளோக்கு? 65 ரூபாய்க்கு. அண்ணே இது கிராச்சஸ் இல்லாமல் வண்டி குவாலிட்டியான வண்டி இருக்குமாண்ணே? அப்படியே கேமராமேன் காட்டுங்க. அந்த பாருங்க இருக்கா 22 வண்டி குவாலிட்டியாக தரமாக இருக்கும். 73 ரூபாய் கிடைக்கும். இழுத்தோம்னா 70 ரூபாய்க்கு வியாபாரம் ஆயிரும். பார்த்துங்க. இது பாருங்க, இது ஸ்டார் சிட்டி ப்ளஸ் 2021 இன்ஜின் அவுட்லுக் மேனி எல்லாமே நல்லா இருக்கும், குவாலிட்டியாக இருக்கும். வண்டியில் எந்த குறைக்கும், வண்டி சுத்தமாக இருக்கும். 56 ரூபா கேட்குறாங்க, பணத்தில் வாங்க. 2021 53 ரூபா, 52 ரூபாய் வாங்கித்தரேன். எவ்வளோக்கு? 52 ரூபாய்க்கு ஸ்டார் சிட்டி ப்ளஸ். வண்டியில் எந்த குறைக்கா, வண்டி சுத்தமாக இருக்கும், ஜென்யூனாக இருக்கும். இது பாருங்க, ஸ்ப்ளெண்டர் ப்ளஸ் 2011 2012 யார் வந்தாலும் 30 ரூபாய் கிடைக்கும். இழுத்து பிடிச்சோம்னா 28 ரூபாய் வாங்கி தரேன். எவ்வளோக்கு? 28,000 ரூபாய்க்கு. அண்ணே வண்டி நல்லா இருக்குமா? அண்ணே 2011 என்ன நல்லா இருக்குமோ அது கண்டிப்பாக நல்லா இருக்கும், குவாலிட்டியாக இருக்கும். அண்ணே லோன் போடுற மாதிரி இருந்தால் லோ பட்ஜெட்டுக்கு லோன் போட முடியாதுன்னா ரெடி கேஷ் தானே வரும். பார்த்துங்க. இழுத்து பிடிச்சி ஏதோ ஒன்று பண்ணி தர சொல்லி நேரில் வாங்கினேன். வந்ததுக்கப்புறம் அண்ணே குறைங்கண்ணே குறைங்கண்ணே, ஏற்கனவே பாய் குறைச்சி தானே தர, பார்த்துங்கண்ணே. இது பாருங்க, சிடி 100 2020 மாடல், செல்ஃப் இல்லாத டைப்பு, செல்ஃப் இல்லாத டைப்பு. செல்ஃப் இருந்தால் 45 ரூபா, செல்ஃப் இல்லை 39 ரூபா. 2020 மாடல், TN 55, ஒரே ஓனரு. இன்ஜினில் வண்டியில் எந்த வேலை வண்டி சுத்தமாக ஜென்யூனாக குவாலிட்டியாக இருக்கும். 2021 2020 செல்ஃப் இல்லாத மாடல் 39 ரூபாண்ணே. பார்த்துக்கண்ணே. இது பாருங்க, பேஷன் ப்ரோ 2019 இன்ஜின் அவுட்லுக் மேனி எல்லாமே நல்லா இருக்கும், குவாலிட்டியாக இருக்கும். வண்டியில் எந்த குறை இருக்கும், வண்டி சுத்தமாக இருக்கும். 2019 இது உங்களை பார்த்தீங்கன்னா 55 ரூபா சொல்கிறேன், பணத்தை வாங்க, 53 ரூபாய் எழுந்துரும். எவ்வளோக்கு? 53 ரூபா. ஆனால் அதுக்கெல்லாம் குறைச்ச பண்ண முடியாதுன்னு வண்டி எல்லாமே A to Z compulsory வேலை பார்த்து நல்லா குவாலிட்டியாக வச்சு தரமாக வச்சுக்கணும், பார்த்துங்கண்ணே.
இது பாருங்க, NS 200 2021, engine Outlook main எல்லாமே நல்லா இருக்கும், குவாலிட்டியாக இருக்கும். வண்டியில் எந்த குறையும் வண்டி சுத்தமாக இருக்கும். இது உங்களுக்கு பார்த்தீங்கன்னா 1.3 சொல்கிறாங்க. பணத்தோட வாங்க, 98 ரூபாய்க்கு வாங்கி தரேன். எவ்வளோக்கு? 98 ரூபாய்க்கு. பார்த்துங்கண்ணா. இது CD 125X, CD 125X 2022 model, 2022, TN 82, ஒரே ஓனர். இன்ஜின் அவுட்லுக் மெயின் எல்லாமே நல்லா இருக்கும், குவாலிட்டியாக இருக்கும். வண்டியில் எந்த குறையும் இருக்கா, வண்டி சுத்தமாக. 2022 மாடலு, 62 ரூபா சொல்கிறேன். பணத்தோட வாங்க, 58 ரூபாய் வாங்கி தரேன். எவ்வளோக்கு? 58 ரூபா. வாங்க, ஃபைன் எது இருந்தாலும் ஃபைனை இழுத்து பிடிச்சி கட்டி வாங்கி தர சொல்கிறேன், இல்லை கையில் வாங்கி தர சொல்கிறேன். பார்த்துங்க. இது பாருங்க, பேஷன் ப்ரோ 2015, இன்ஜின் அவுட்லுக் மெயின் எல்லாமே நல்லா இருக்கும், குவாலிட்டியாக இருக்கும். வண்டியில் எந்த குறையும் இருக்கா, வண்டி சுத்தமாக இருக்கும். 2015, 42 ரூபா சொல்கிறாங்க. பணத்தில் வாங்க, 40 ரூபாய் வாங்கி தரேன். எவ்வளோக்கு? 40 ரூபாய்க்கு 2015. வண்டி ஃபுல்லாக கட்டுங்க. வண்டியில் ஒரு சின்ன கொடுக்குற ஜஸ்ட் கூட வண்டி அவ்வளோ சுத்தமாக ஜென்யூனாக குவாலிட்டியாக ரெடி பண்ணி வச்சிருக்கு. பார்த்துங்க. இது பாருங்க, டிவிஎஸ் ராடன் 2021 மாடல், 21 கடைசி 22, 2021 கடைசி 22. இன்ஜின் அவுட்லுக் மெயின் எல்லாமே நல்லா இருக்கும், குவாலிட்டியாக இருக்கும். வண்டியில் எந்த குறையும் இருக்காது. 55 ரூபா சொல்கிறேன். பணத்தை வாங்க, 53 ரூபாய் வாங்கி தர சொல்கிறேன். பார்த்துங்க. இது பாருங்க, Star City Plus, Star City Plus 2022, engine Outlook main எல்லாமே நல்லா இருக்கும், குவாலிட்டியாக இருக்கும். வண்டியில் எந்த குறையும் இருக்கா, வண்டி சுத்தமாக இருக்கும். 60 ரூபா கேட்குறாங்க, அவ்வளோ இல்லை. பணத்தை வாங்க, 55 ரூபா. ஆனால் இழுத்து பிடிச்சி வாங்கி வாங்கி தரேன். வாங்கினேன். 2022 ஸ்டார் சிட்டி ப்ளஸ்னு வண்டியில் ஒரு ரூபாய்க்கு வேலை இருக்கணும். வண்டி சுத்தமாக ஜென்யூனாக குவாலிட்டியாக இருக்கணும். வண்டியில் எந்த குறையும் இருக்கா, நேரில் வாங்க, இழுத்து பிடிச்சி என்ன பண்ண கண்டிப்பாக பண்ணி தர சொல்கிறேன். டிவிஎஸ் ரைடு 2022 மாடல், ஒரே ஓனர். இன்ஜின் அவுட்லுக் மெயின் எல்லாமே நல்லா இருக்கும், குவாலிட்டியாக இருக்கும். வண்டியில் எந்த குறையும் இருக்கா, வண்டி சுத்தமாக இருக்கும். இது உங்களுக்கு பார்த்தீங்கன்னா அதான் 75 ரூபா சொல்கிறாங்க, அவ்வளோலாம் இல்லை. பணத்தோட வாங்க, இழுத்து பிடிச்சி 73 ரூபா வாங்க, 70 ரூபாய்க்கு வாங்கி தரேன். 2022. இது பாருங்க, பல்சர் 2020 மாடல், இன்ஜின் அவுட்லுக் மெயின் எல்லாமே நல்லா இருக்கும், குவாலிட்டியாகும். வண்டியில் எந்த குறையும் இருக்காது. இது உங்களுக்கு பார்த்தீங்கன்னா 72 ரூபா சொல்கிறேன். பணத்தை வாங்க, 70 ரூபாய்க்கு வாங்கி தரேன். 2020 மாடல் பல்சர் 70 ரூபா. பார்த்தாங்க. இது பாருங்க, பல்சர் 2022, இன்ஜின் அவுட்லுக் மெயின் எல்லாமே நல்லா இருக்கும், குவாலிட்டியாகும். வண்டியில் எந்த குறையும் இருக்காது, வண்டி சுத்தமாக இருக்கும். இது உங்களுக்கு பார்த்தீங்கன்னா 82 ரூபா. எவ்வளோ? 82 ரூபா சொல்கிறாங்க. பணத்தை வாங்க, 80 ரூபா, 78 ரூபாய் வந்துடும். எவ்வளோக்கு? 78 ரூபாய்க்கு. இது பாருங்க, HFX 2016 model, engine Outlook main எல்லாமே நல்லா இருக்கும், குவாலிட்டியாக. வண்டியில் எந்த குறைக்கும், வண்டி சுத்தமாக இருக்கும். 42 ரூபா சொல்கிறேன். பணத்தை வாங்க, இழுத்து பிடிச்சி வியாபாரம் பண்ணி தர சொல்கிறேன். இது பாருங்க, இது Pulsar B 150, B 150, Pulsar B 150 latest 2022 model, ஒரே ஓனர். இன்ஜின் அவுட்லுக் மெயின் எல்லாமே நல்லா இருக்கும், குவாலிட்டியாக இருக்கும். வண்டியில் எந்த குறையும் இருக்கா, வண்டி சுத்தமாக இருக்கும். இதில் மட்டும் வாங்க மாட்டீங்கன்னா 22 மாடலு, 75 ரூபா சொல்கிறேன். பணத்தில் வாங்க, 72 ரூபா, 70 ரூபா. நியூ இயர் ஆஃபருக்கு 68 ரூபாய் பண்ணி தரேன். எவ்வளோக்கு? 68 ரூபாய்க்கு 2022 மாடல் பண்ணி தர சொல்றேன். வண்டி A to Z கிளாஸாக இருக்கும், தரமாக இருக்கும். வண்டியில் எந்த குறையும், வண்டி சுத்தமாக இருக்கும். இன்னைக்கு புதுசு வாங்க போனீங்கன்னா 1.30, 1.32 வருது. வாங்க, இழுத்து பிடிச்சி வியாபாரம் பாதிக்கு பாதி தான் பண்ணி தரேன். வாங்க, யாராவது இழுத்து பிடிச்சி வியாபாரம் பண்ணி தர சொல்றேன். இது Yamaha Crux 2013 model. Yamaha Crux old budget தான், லோ பட்ஜெட் தான். பார்த்தாங்கண்ணே அண்ணே, ரொம்ப ஆகா ஒன்றும் இருக்கானே, நல்லா இருக்கும். இன்ஜின் குவாலிட்டியாக இருக்கும், தரமாக இருக்கும். அவுட்லுக்கு 60% தான் இருக்கும். அதையும் தெளிவாக சொல்லி போடுறேன். அண்ணா விலையை ஒரு வாட்டி சொல்லுங்கண்ணே. அண்ணே 16 ரூபா சொல்கிறேன், பணத்தில் வாங்க 15 ரூபாய்க்கு தரேன். எவ்வளோக்கு? 15 ரூபாய்க்கு 2013 மாடல். வண்டியில் எந்த அளவு வண்டி நல்லா இருக்கும். 13, 15 ரூபாய்க்கு என்ன மாடல் இருக்கும் அதுதானே இருக்கும். அண்ணே அண்ணே அதானே இதானே வண்டி நல்லா இருக்கும். 15 ரூபாய்க்கு லோக்கலில் ஓட்டுறவங்களும் ஓட்டிக்கலானே. அதை விட்டுட்டு அண்ணே துபாய் போகுமா, அங்கே போகுமா, இங்கே போகுமா, எங்கேயும் போகிறேன். லோக்கலில் ஓட்டுற கரெக்டாக இருக்கணும்.